தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையை உச்சநீதிமன்றம் ஏதாவது தடுத்து நிறுத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் இருக்கு. ஆனால் உச்சநீதிமன்றம் அதில் ஒன்றும் பெரிய உத்தரவு எதுவும் பிறப்பிக்கும் என்கிற நம்பிக்கை இப்போ குறைஞ்சிட்டே வருது. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு விசாரணைக்கு போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த தேதியில் கூட அது விசாரிக்கப்படுமாங்கிற ஐயம் இப்போது எழுந்திருக்கு. ஏற்கனவே இது தொடர்பாக திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தவெக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அது எல்லாமே வழக்கு தொடுத்திருந்தோம். இன்னைக்கு வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டு அதுவும் அங்கே வந்து அட்மிட் ஆயிருக்கு. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதிக்கு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து நாளைக்கு வரும்போது இதையும் சேர்த்து விசாரிங்கன்னு சொன்னப்போ இல்லை இல்லை எல்லாத்தையுமே ரெண்டாம் தேதி விசாரிக்கலாம் என்பதாக நீதிபதி கூறியிருக்கிறார். இப்பொழுது இருக்கிற தலைமை நீதிபதி பெஞ்சில் தான் இந்த வழக்குகள் விசாரணைக்கு இருக்கு. எனவே அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலையும் ஒன்றும் விசாரணை நடக்காது, ரெண்டாம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் தள்ளி வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதுக்கு இடையில இந்த படிவங்கள் கொடுக்கப்பட்டு அது திரும்ப பெறப்பட்டு பதிவேற்றம் செய்யப்படுகிற பணி வேகமாக நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுடைய தலைமை தேர்தல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது நாலாம் தேதிக்கு பிறகு எதுவும் கால நீட்டிப்பெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி நாலு சதவீதமான படிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா தமிழ்நாடு அளவுக்கு சொல்லப்படுது. ஆனால் அது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேறு வேறு விதமாக இருக்குது. நகரப்பகுதியில் ஒன்றாவும் கிராம பகுதியில் வேறு ஒன்றாவும் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ விழுப்புரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, விழுப்புரத்தில் வந்து நகரப்பகுதி அதிகமாக இருக்கிற விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் தொண்ணூறு சதவீதமான படிவங்கள் தான் கொடுக்க முடிஞ்சிருக்கு. ஒரு பத்து சதவீதமான படிவங்கள் கொடுக்க முடியல. அங்கே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டில் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு படிவங்களை கொடுக்கவே முடியல. ஆட்கள் இருக்கிறாங்க, ஆனால் படிவங்களை கொடுக்க முடியல. மற்ற கிராமப்புறங்கள் அதிகமாக இருக்கிற மற்ற தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மயிலம் தொகுதியில் தொண்ணூற்றி எட்டு சதவீதமோ, அது மாதிரி வானூர் தொகுதியில் தொண்ணூற்றி ஏழு சதவீதமோ, விக்கிரவாண்டியில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம், திருக்கோயிலில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இப்படி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நகரப்பகுதியில் கொடுக்க முடியல. அப்போது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நகரமயமான தமிழ்நாட்டில் நகரப்பகுதிகளில் கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் ஆவரேஜ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பத்து பர்சன்ட் ஃபார்ம் கொடுக்க முடியாத நிலை தான் இருக்கும்னு நம்ம யூகிச்சுக்கலாம். கிராமப்புறங்களில் தான் அதிகமாக கொடுக்க முடியுது. அதே மாதிரி கொடுத்த படிவங்களை திரும்ப பெறுது, நிரப்பி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா யா வாக்காளர்களே நிரப்பி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அது விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு படிவங்களை தான் வாக்காளர்கள் நிரப்பி கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் வந்து பிஎல்ஓஸ் தான் வாங்கி அவங்க தான் நிரப்பி பதிவேற்றம் செய்ய வேண்டிய நிலை இருக்கிறது. இந்த படிவங்கள் கொடுக்கப்பட முடியாதது விழுப்புரம் மாவட்டத்திலேயே எழுபதாயிரத்தி இரநூத்தி முப்பது பேருக்கு படிவம் கொடுக்க முடியல. அவங்க எல்லாம் இருக்காங்க, வாக்காளர்களாக இருக்காங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெளியிடப்பட்ட பட்டியலில் அவங்கெல்லாம் வாக்காளர்கள், வாக்காளர் அடையாள அட்டையோடு அவங்களோட புகைப்படத்தோடு அந்த படிவங்கள் இருக்கு. ஆனால் அவங்கள பார்த்து அந்த படிவங்களை சேர்க்க முடியல. இதுதான் பிரச்சனை. பிஎல்ஓஸ் போய் ரீச் பண்ண முடியல, அதனால தான் கொடுக்க முடியல. அப்புறம் வந்து வாங்கின படிவங்களை பதிவேற்றும் பணியில் வந்து பார்த்தீங்கன்னாலும் இங்கே வந்து நகரப்பகுதியில் வந்து அது சுலப ரொம்ப சுலபமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களால கலெக்ட் பண்ணுறது நகரப்பகுதியில் கம்மியாக இருக்குன்னு வந்து இதை தெரியுது. இதில் வந்து விழுப்புரம் தொகுதியில் வந்து பார்த்தீங்க சட்டமன்ற தொகுதியில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இது வரைக்கும் பதிவேற்றம் நடந்திருக்கு. ஆனால் மற்ற பகுதியில் வந்து ஒப்பீட்டளவில் கொஞ்சம் கூட கூட இருக்குது. மயிலத்தில் எழுபத்தோரு சதவீதம் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்குது. இப்போ அந்த கலெக்ட் பண்ணுறதும் வந்து இப்போ கடந்த ரெண்டு மூணு நாட்களாக ரொம்ப கடினமாக இருக்குது என்று அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். அதுக்கு மழைங்கிறது ஒரு முக்கியமான காரணம். ஏற்கனவே நம்முடைய தம் வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து இங்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கணும், அதனால பல்வேறு மாவட்டங்கள்லையும் கனமழை இருக்குங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடியெலாம் கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. டெல்டா பகுதியிலும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் அடுத்த சில நாட்களுக்கு இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த மழை அதிகரிக்க போகிற இந்த இடைவெளியில ஒரு ஒன்று ரெண்டு நாட்களுக்குள்ளார எவ்வளவு ஃபார்ம்ஸை திருப்பி பெறாங்களோ அதுதான் நிலவரம். அவ்வளவுதான் செய்ய முடியும் நாலாம் தேதிக்குள்ளார. ஏன்னா அடுத்த ஒரு வாரங்கிறது மழையினால டிஸ்டர்ப் ஆகும். அப்போ வாங்கின ஃபார்ம்ஸை வந்து பதிவேற்றம் பண்ணுற பணியை தான் அவங்களால செய்ய முடியும். எப்படி பண்ணாலும் ஒரு எழுபத்தி அஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் தான் அப்லோட பண்ண முடியுங்கிற மாதிரியான ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது. அப்போ ஒரு அஞ்சு பர்சன்ட் ஃபார்ம்ஸ் வந்து கொடுக்கப்படவே இல்லை. எங்கள் விழுப்புரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா அப்புறம் வந்து பதிவேற்றத்துலேயும் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் நிற்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது இன்னும் நகரப்பகுதிகள் அதிகமாக இருக்கிறதில்ல, சென்னை போன்ற பகுதிகளில் இன்னும் நிலைமை மோசமாக தான் இருக்கும். மாநகர பகுதிகளில் ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்லேயே மாநகராட்சிகளில் தான் கடுமையான குழப்படிகள் ஏற்பட்டது. அதனால தான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து திரும்பவும் அந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி மூணு தொ தொகுதியிலையும் திரும்பவும் எஸ்ஐஆர் பண்ண சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து உத்தரவிட்டார்கள். திரும்பவும் பண்ணாங்க. எனவே இப்படியான குழப்படிகள்லாம் இருந்து அதில் வந்து அவங்க வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் சொல்லி அதை கூட வந்து தேர்தல் ஆணையம் பின்பற்றவே இல்லாமல் இப்பொழுது அவசர கதியில வந்து இந்த இப்போ எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது ஒரு கோடி பேர் அளவுக்கு இந்த வாக்காளர் பட்டியலிருந்து விடுபடுறதுக்கு அவர்களுடைய பெயர் நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு ஆபத்து அதிகமாக இருக்கிறது. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, இந்த ஃபார்ம்ஸ் நமக்கு வரலங்கிறதையோ அல்லது நம்ம பேர் விடுபட்டுடுச்சுங்கிறதோ கூட அந்த அறுபது லட்சத்திலிருந்து ஒரு கோடி பேருக்கு தெரிய போறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்க ஃபார்ம் சர்வீஸ் பண்ணாத நிலையில அவங்க தினம் தங்களுடைய பழைப்புக்காக ஓடிட்டு இருக்க நேரத்துல அவங்களுக்கெல்லாம் இதை பார்த்து திருப்பி அவங்களுக்கு போற நோட்டீஸுக்கு அவங்க வந்து அந்த பதிமூணு ஆவணங்கள்ல ஒன்றை கொண்டு வந்து கொடுத்து தன்னை ப்ரூவ் பண்ணி தன்னை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பாங்கிறதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியல. எனவே தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. இதை தடுத்து நிறுத்துவதற்கு முடிந்த அளவுக்கு அந்த ஃபார்ம்ஸ்ல வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கறது, அப்லோட் பண்றது, இதுல எல்லாம் உதவி செய்வது, பிஎல்ஏ டூக்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் பிஎல்ஏ டூ அவங்க வந்து இதில் முடிஞ்ச அளவுக்கு உதவுங்க. இது மீறியும் இது எவ்வளவு உதவி செய்தாலும் பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் விடுபடுவதற்கான ஆபத்து இருக்கு. அதுதான் தேர்தல் ஆணையத்துடைய நோக்கமே. அதாவது எல்லாரையும் சேர்க்கணுங்கிறது இல்லை, முடிஞ்ச அளவுக்கு பெயர்களை நீக்கணுங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தின் நோக்கம் போல இன்றைக்கு நமக்கு தெரிகிறது. நீதிமன்றமும் இதை பார்த்து வந்து சும்மா இருக்கிறது, அதை தடுத்து நிறுத்த முன்வராதுங்கிறது நம்முடைய நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிற ஒரு ஆபத்தான சூழலையை நமக்கு உணர்த்துது. இதை எப்படி எதிர்கொள்ள போறோங்கிறது தனித்தனியாலாம் எதிர்கொள்ள முடியாது. அனைவரும் இந்த ஒரு ஆபத்தை எதிர்கொள்வதற்கு, அதை தடுத்து நிறுத்துவதற்கு தயாராக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை மக்கள்கிட்ட முதல்ல பார்க்கணும். இதை வந்து நம்முடைய ஓட்டுரிமையை பிடுங்கிறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர்ங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. நம்ம லட்சக்கணக்கான ஏழை எளிய கிராமப்புற மக்கள், அதுபோல பெண்கள், உங்களுடைய ஓட்டுரிமையை பறிப்பதற்காக வந்து இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லணும். இதுதான் பிஜேபியோட நோக்கமே. வந்து இங்க இருக்கிறவங்களோட பெரும்பாலானவர்களை ஓட்டுரிமை இல்லாதவர்களாக ஆக்குவது, அதை பெரும்பாலானவர்களை கல்வி அற்றவர்களாக ஆக்குறதுக்காக தான் தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்காக இல்ல, படிக்காதவர்களை அதிகப்படுத்துறதுக்காக ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல இன்றைக்கு எல்லாரையும் வாக்குரிமையை செலுத்து செலுத்தக்கூடியவர்களாக மாற்றுவதற்கு பதிலாக வாக்குரிமையை பறிப்பதற்காகவே இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் இதை வேடிக்கை பார்க்கிறது என்பது இந்த நாடு மிக மிக ஆபத்தான நிலையில இன்னைக்கு இருக்கு என்பதற்கான அடையாளம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.